இன்னைக்கு வந்து நம்ம சென்னை முகப்பேர்ல இருக்கோம். ஐயா வந்து ஜோதிடத்துல பல வருடங்கள் அனுபவம். எத்தனை வருட அனுபவம் ஐயா?
ஐம்பது வருஷம் அனுபவம்.
ஐம்பது வருஷம். ஐயா உங்களுடைய முழு பேர் என்ன சொல்றாங்க?
சம்பத்.
ம் ஓ, ஒரு ஒருத்தருடைய ஜாதகம் வந்து எந்த வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஐயா? பிறந்த உடனே ஸ்டார்ட் ஆகுதா?
கர்ப்பத்தில் இருக்கும்போதே கர்ப்பத்தில் இருக்கும்போதே ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ ஆ ஆ ம்
ஜனனம் ஆன பிறகு அது ஆக்டிவேஷன் ஆகும்.
ஆ
அவங்கவுங்க பிறக்கிற நட்சத்திரம் படி, தசா இருப்பு படி பலாபலனை வழங்க ஆரம்பிக்கும்.
ஆ ஐயா, மனித பிறவி பாவ பிறவியா புனித பிறவியா?
மிக உயர்ந்த பிறவி.
ம்
சரியான பாதையில் போனான்.
ஆ ஆ
சரியான பாதை இல்லாமல் தீய நட்பு இருந்தால் ஜென்மம் எடுத்ததுக்கே பிரயோஜனம் இல்லாத போயிடும்.
ம் ஐயா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்க மனுஷ பிறவி நீங்க பாவத்தை செய்ய பாவத்தையும் கர்மாவையும் அனுபவ அனுபவிப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள் என்றாங்க. உண்மையா?
இந்த கர்மாவை அழிக்க முடியும், எரிக்க முடியும் பக்தியால.
ஆ ஆ ஆ ஆ பக்தியால. ஆ ஆ ஆ ஆ
ஆஹ் கர்ம பலன் உண்டு. நம்ம என்ன பண்ணிட்டு வரோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கர்ம.
ம்
நாம நல்லா இருக்கோம்னா நம்ம கர்மா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ
கண்ணு இல்லை, காது இல்லை, பேசலை, ஊமையா பிறக்கிறான், அது கர்ம பலன் நல்லா இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம அங்க அவயங்கள் எல்லாமே நல்லா இருந்து நல்லா பேசுகிறோம், நல்லா சாப்பிட்றோம், நம்ம காது நல்லா கேட்குது, நம்ம மூளை நல்லா வேலை செய்யுது, நம்ம கர்ம பலன் நல்லா இருக்கு.
ஆ ம். ஐயா, இப்போ அந்த மாதிரி குறைபாடோட இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான ஒரு பவர் இருக்குன்றாங்க, உண்மையா?
Hundred percent.
ஆ
அதாவது கண்ணை மூடிக்கிட்டு ஜீ தமிழில் ஒரு ப்ரோக்ராம் வந்தது.
ஆ ஆ
கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை கட்டிட்டாவே இந்த ரூபா நோட்டு எவ்வளோ என்ன நம்பருன்னு அந்த குழந்தையால பார்க்க முடியும்.
ம் ஆ
என்ன எந்த இத்தனாவது பேஜில் என்ன இருக்குன்னா அதால் படிக்க முடியும்.
ஆ ம் ம் ம்
இப்போ டிவியை சைலண்ட்ல போட்டு என்ன படம் ஓடுது, யார் நடிக்கிறாங்கன்னா அந்த அந்த குழந்தைய அந்த அந்த ஆளால் சொல்ல முடியும். இது எக்ஸ்ட்ராடினரி. இது பயிற்சியாலையும் வரலாம், எக்ஸ்ட்ராடினரியாக அவங்களுக்கு வந்துடும்.
ம்.
காது கேட்காதவங்களுக்கோ கண்ணு தெரியாதவங்களுக்கோ இந்த காதால பார்க்கவும் முடியும், கேட்கவும் முடியும்.
ஐயா, இப்போ இந்த உலகத்துல மகிழ்ச்சியா யாருன்னா ஒருத்தனா இருக்காங்களா?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அதாவது போதும்னு நினைக்கிறவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க.
ஆ
இன்னும் வேணும் வேணுன்றவனுக்கு அவனுக்கு மகிழ்ச்சி இருக்காது. சித்தர்களோ மகான்களையோ பார்த்தியானா அவன் மகிழ்ச்சியா தான் இருக்கான்.
ம்
ஏன்னா அவன் சொத்து சேர்த்துக்கணும், கார் பங்களாவோட இருக்கணும் அப்படின்னு அதிகப்படியான ஆசை வச்சா தானே மகிழ்ச்சி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
யாருக்கு போதும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டாயமா சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும்.
ஆ. ஐயா, உங்க வாழ்க்கையில அஹ், ஜோதிடத்தின் மூலம் ஒருத்தரை காப்பாற்ற முடியுமா, எச்சரிக்க முடியுமா, இல்லாட்டி அவங்கள ஒண்ணுமே இல்லாம பண்ண முடியுமா?
அதாவது விதியை மதியால் வெல்லலான்னு சொல்லியிருக்கான்.
ம். ஆமா. ஆ. ம்.
பக்தி இருக்குமானால் விதியை மதியால் வெல்லலாம்.
ம். ம்.
இப்போ ஒருத்தருக்கு ஆயுளுக்கு சோதனை காலம் நடக்குதுன்னா திருக்கடையூர் போங்கன்னு அனுப்பி வைக்கிறேன்.
ம். ம்.
திருக்கடையூர் ஆயுஷ் ஹோமத்தை பண்ணின்னு வந்த எத்தனையோ பேர், நான் அனுப்பின எத்தனையோ பேர் இப்போ நான் நல்லா இருக்கேன்னு சொல்றான்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அங் உன்னுடைய ஆயுள எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுன்னு பகவான் நினைச்சான்னா நீ திருக்கடையூரே போக முடியாது.
ஆ, ஆ. ஏதாவது ஒரு தடைகள் வந்துடும்.
ஆமா, போகவே முடியாதுன்னு சொல்லுவான். போக முடியல சார், போக முடியல சார்.
ஆ. ஆ, ஆ.
அப்போ க்ளோஸ் ஆகும் இல்லை?
ஆ, ஆ.
ஆ
ஐயா, இப்போ சில பேர் வந்து பெரிய தொழிலதிபரா இருப்பாரு.
ஆமா,
ஆனா கடைசி காலத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மனவேதனையில இறப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்?
இதுக்கு ஒரு வரியில எல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ஆ.
ஒண்ணு அவருடைய கர்ம பலன்.
ஆ.
நிறைய கொடுத்த பிறகு நல்ல வழியிலையும் நண்பர்கள் நல்ல நண்பர்களோட போறாருன்னா அவர் ஆபத்துல மாட்டல, அவரு அவமானத்தை சந்திக்க முடியாது.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அவரு இன்னும் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்திலேயோ அல்லது இருக்கிறதெல்லாம் இல்ல இருக்கிறதுக்கு இருக்கிற கஷ்டத்தை ஒரேடியா மாத்தணும்னு முயற்சி பண்ணாலோ அவர் தப்பான வழிக்கு இட்டு போயிடும்.
ம். ஆ.
அவ அவர் தேர்ந்தெடுக்கிற வழியிலேயே தான் அவருடைய சந்தோஷமும் இருக்கு, மகிழ்ச்சியும் இருக்கு, கௌரவமும் இருக்கு.
கல்யாணம் ஆயிட்டு சில ஆண்களும் பெண்களும், அதாவது கணவன் மனைவி பேசாம ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அது கொடுமையா?
இதுக்கு சரியான பதில் சொல்ல முடியாது.
ம்.
காரணம் என்னன்னா, ஏழாம் இடம் பகையாயிடுச்சு, ஏழாம் இடம் மறையுது, ஏழாம் இடம் நீசமாகுது அப்படின்னா,
ம். ம். ஆ. ம். ம்.
ஏழாம் இடம்னு சொல்றது லக்னத்துக்கு ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், ரெண்டு இடத்த பார்க்கணும்.
ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
ஒரு ஏழரை சனி நடக்குது, குரு பயிற்சி நடக்குதுன்னா அது ராசிக்கு தான், லக்னத்துக்கு இல்லை.
ஆ, ஆ.
ஏழரை சனி எனக்கு நடக்குது சார் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் கும்பராசிக்காரனா சொல்லுவான், மகர ராசிக்காரன் சொல்லுவான், மீன ராசிக்காரன் சொல்லுவான், மூணு பேர்.
ஆ. ஆ. ஆ, ஆ.
அப்போ இந்த ராசிக்கு ஏழாம் இடமும் மறையக்கூடாது, நீசமாகக்கூடாது, பகையாகக்கூடாது.
ஆ, ஆ, ஆ.
ராசிக்கு ஆறு எட்டுல ஒரு கல்யாணத்தை பண்ணாலும் லக்னத்துக்கு ஆறு எட்டுல தேர்ந்தெடுத்துட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது.
ஆ. ம்.
ஆனா எட்டு பொருத்தம் போட்டு ஜோசியருங்க கொடுத்துருவாங்க.
ஏ, இப்ப திருப்பதி லட்டு சமாச்சாரம் வந்து பரபரப்பா பேசப்படுது. இது வந்து அந்த தெய்வம் நினைச்சா வெளி உலகத்துக்கு எப்போ வர வச்சிருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ டிலே ஆச்சு?
அதாவது இப்ப நான் உங்க கூட பேசிங்கிறது ஒரு நம்பிக்கையினுடைய தத்துவத்துல.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு சேலம் பக்கத்துல தேங்காயே தலையில ஒழிச்சுனுங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நான் பார்த்துட்டு கூட அவன் பக்தியை மெச்சுவேன்.
ம்
ஆனா அதே சமயத்துல என்ன சொல்லுவேன்னா, இது விபரீத விளையாட்டு.
ஆ ஆ
தெய்வத்து மேல பக்தி வை,
ஆ ரொம்ப மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது.
ரொம்பவும் நீ தலையில ஒழிச்சு தலை வீரல் விட்டுச்சேன்னா ஒரு ரெண்டு சொட்டு ரத்தம் உள்ள இறங்கிச்சேன்னா போதும், அவன் கோமாவுக்கு போயிடுவான்.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
பக்திக்கு ஒரு விபூதியை கொடுக்குறாங்க, விபூதிய வாயில போடுறாங்க, ஒரு பிரசாதமா கொடுக்குறாங்க, இதுவா போறாங்க.
ஆமா. ஆ
என்னைக்கு அது வியாபாரமாச்சோ அன்னைக்கு அதனுடைய மகத்துவம் போயிடும்.
ஆ ஆ
பக்திங்கிற சக் பக்தின்றது வந்து பதவி, பணம், இந்த ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ ம்
இது ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தான்னா கேட்கிறவன்லாம் ஐயாவுக்கு தெரியாது இத்த பண்ணு, தெய்வத்துக்கே தெரியாது இதை பண்ணு.
ஆ
தெய்வம் ஒரு நாளைக்கு கட்டாயம் வெளியே அம்பலத்துக்கு கொண்டாந்துரும்.
ஐயா இப்ப ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண இலவச தரிசனத்துல கியூல நின்று அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழிச்சு கடவுளை பாக்குறாரு. விஐபிங்க டைரக்டா போய் பாக்குறாங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்காரு. இதுல யாருக்கு புண்ணியம் வரும், யாருக்கு வந்து பாவம் வரும்?
அதாவது திருப்பதியோட மகிமையை சொல்லணும்னா, ஒரு மண் குழவன் டெய்லி ஒரு மண்ணால புஷ்பத்தை வச்சு
ஆ ஆ ஆ ஆ
அர்ச்சனை அவருக்கு சாத்திட்டு தான் அவன் மண் பானையே செய்ய ஆரம்பிப்பான்.
ஆமா ஆமா ஆ
அவனை பத்தி பிரபகண்டா பண்ணணுன்றதுக்காக வேண்டி பகவான் அவரு இருக்கிற இடத்துல ஃபுல்லா ஒரு மண்ணால செய்த தாமரை புஷ்பங்களை நிரப்பிட்டாரு.
ஆ ஆ ஆ
இது படத்துல எல்லாம் வந்திருக்கு, இது வரலாறு.
ஆ ஆ
அவனை ஊரறிய செய்ய வைக்கணும்ன்றது விதி.
ம் ம் ம்.
அதுதான் உண்மையான பக்தி. உண்மையா
இல்ல இப்ப இலவச டிக்கெட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் நின்று போய் கடவுளை பாக்குறவங்களை விட விஐபிங்களை போய் கடவுளை பாக்குறவங்களுக்கு புண்ணியம் வருமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் விஐபிக்கு இல்லை. இந்த மணிக்கணக்கா காத்தும் போறானே அவனுக்கு கிடைக்கிற ஆத்ம திருப்தி, நேரா அந்த வாசப்படியை திறந்து இட்டுன்னு போறானே அவன் திருப்தியா இருக்கான்னு அவன் வீட்டுல போய் கேட்டு பார்க்கணும்.
ம் ம் ஆ ஆ
அந்த சர்வன் மேட் தான் சோறு போட்டுன்னு இருக்கும், அந்த குக்கரை சோறு போடுவான்.
ஆ ஆ ஆ
அது எப்படி சாப்பிட்றான்றது அவன் வீட்டுல போய் பார்க்கணும். ஆனா இந்த நாலு ம எட்டு மணி நேரம் கியூல நின்று பதினாறு மணி நேரம் கியூல நின்று போறவன் பழைய சாதத்தை கூட உருட்டி அவ கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டு அவனுக்கு ஏற்படுற ஒரு சந்தோஷ மகிழ்ச்சியை இந்த விஐபி சீட்லயோ விஐபியா இட்டும் போய் பரிவாரத்தோட தலை பரிவாரம் கட்டி வெளியே வரானே, அதெல்லாம் வெளி வேஷம்.
ம் ஆ. ஐயா நான் நல்லவன் அப்படின்றாங்க. நல்லவன்ற ஒருத்தன் இருக்கானா இல்ல அவனுக்கு சந்தர்ப்பம் வரலையா தப்பு பண்றதுக்கு?
நல்லவன்னு அவன் சொல்லிக்க கூடாது, நாலு பேர் சொல்லணும்.
ஆ
எப்படி நான் நல்லவன்னு பேர் எடுக்கணும்னு அவன் மனசுக்குள்ள வச்சுக்கணுமே தவிர நான் நல்லவனா இருக்கிறேன்றது காட்டிக்கிறது அது ஒரு பெரிய பேர் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அது எப்போ வேணாலும் அழிஞ்சு போயிடும், எப்போ வேணாலும் அழிஞ்சு போயிடும். இப்போ அந்த கோயிலை, திருப்பதி கோயிலை கட்டினவர், அந்த திருப்பதி இது போராட்டங்களை நடத்தி ஒரு கட்டு கரும்பை கொடுத்து மேல இந்த யானை தின்னுமா அப்படின்னு சொல்ல வச்சவன், இந்த புஷ்பத்தை கொடுத்தவன், டெய்லி மண்பானையை கொடுத்துன்னு இருந்தவனுக்கு அவனுக்கு கொடுத்த பகவான் காட்சி தந்ததை எந்த விஐபிக்கும் காட்சி கிடைக்காது.
ஐயா இப்ப
பக்திக்கு இருக்கிற முக்கியத்துவம் வேற எதுக்குமே கிடையாது.
ஐயா இப்போ ஒருத்தர் வந்து அரசாங்கத்துல பதவியில் இருக்காரு, அவருக்கு லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த பதவி வந்து உதவியாக இருக்குது. அப்படி லஞ்சம் வாங்கிட்டு போற காசு வந்து நியாயமான காசா நியாயம் இல்லாத காசா?
இல்லை, இதை பத்தி கருத்து சொல்லக்கூடாது.
ம்
இந்த மகாராஷ்டிராவில் ஒரு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்து ஒரு ஒரு பெண்மணி, அவ பிச்சை எடுத்த காசுல கோயிலை கட்டுறதுக்கு ஒரு நிதி கொடுக்குறாங்க.
ம் ஆ
அது பேப்பர்ல வந்தது, நான் வச்சுன்னு இருக்கேன்.
ஆ ஆ சரி. ஆ
அவ கொடுக்குற ஒரு ரூபாயா இருந்தாலும் அது பகவானுக்கு ஏறும்.
ஆ
நீ கோடி கணக்குல லஞ்சம் வாங்கி எத்தனை கோடி அவன் உண்டியில போட்டாலும் அது பாவ கணக்குல தான் சேருமே தவிர புண்ணிய கணக்குல சேராது.
ஆ ஐயா இப்ப பன்னெண்டு ராசியில இருக்கிறதுலே டாப் ராசினா எது சொல்லலாம்?
எதுவுமே கிடையாது.
ஆ
அவங்கவுங்க சொல்லிக்கிறாங்க.
ஆ
என்னுடைய அனுபவத்துல இந்த ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு எட்டுல சனி.
ஆ ஆ
எப்படி சொல்றேன்?
ஆ
மாட்டிக்கிட்டவனுக்கு.
ஆ ஆ ஆ
இந்த ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னா ஒன்பதுல குரு உக்காந்துட்டான்னா அவன் பண்ணாத தவறுக்கு மாட்டிப்பான்.
ஐயா இப்ப இருக்கிறதுலே நம்பர் ஒன்னு, அதாவது எட்டாம் நம்பர் செட் ஆகாது, ஒன்பதாம் நம்பர் செட் ஆகாதுன்றாங்க. நம்பர் கூட ஒரு வாழ்க்கையை மாத்துமா?
அதாவது இதுக்கு சொல்லணும்னா நியூமராலஜி படி ஒரு புலவர் பேசின்னு இருந்தாரு விஜய் டிவியில.
ஆ ஆ ஆ
அவராண்டியே நான் கேள்வி கேட்டேன்.
ஆ ஆ
ஜோதிடத்துல இந்த தே இந்த இந்த பீரியட்ல இருந்து இந்த பீரியடு உன்னை உயர்த்தும், இந்த வயசுல இருந்து இந்த வயசுக்குள்ள நீ பெரிய ஆளா மாறுவே அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை என் கண்ணாலையும் பார்த்துருக்கேன். ஆனா அவர் ஓம் உலகநாதன் நினைக்கிறேன், இல்லை ஓம் உலகநாதன் ஏதோ ஒரு பேரு, விஜய் டிவியில ப்ரொஃபஸரு அவரு, அவர் நடத்தின்னு இருந்தாரு.
சரி. ஆ ஆ
அவராண்ட நான் வாதம் பண்ணேன்.
ஆ
நியூமராலஜியில கூட்டுத்தொகையில இது வந்தா பெஸ்ட்டு, அது வந்தா பெஸ்ட்டு, இது ஏஐ சேர்த்துக்குங்க, ஓ ஏ பிஏ சேர்த்துங்கன்னு சொல்லி சொல்ற கூட்டுத்தொகை இது வந்தா ஓஹோன்னு ஆயிடுவேன்னு.
ஆ
எந்த வயசுல ஆகுவான்னு உன்னால சொல்ல முடியுமான்னு கேட்டேன்.
ஆ ஆ
முடியாது. அதாவது தட்டுல சோறு, இப்ப பானையில சோறு இருந்தா தான் அகப்பையில வரும்.
ஆமா. ஆ
உன் ஜாதகத்துல உன் தலையெழுத்துல அங்க யோகத்தை செய்யறவன் வந்தான்னா தான் கொடுப்பான்.
ஆ
இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான்.
ஆமா.
பேப்பரும் பொறுக்குது, திருடவும் செய்யுது, குத்தவும் செய்யறான், ஜெயிலையும் இருக்கான், அரசியல்வாதியாவும் இருக்கான், ஆசிரியராகவும் இருக்கான், போலீஸ்காரனாவும் இருக்கான், ஐஏஎஸ் ஐபிஎஸும் இருக்கான், படிக்காத கை நாட்டம் இருக்கு.
ம். ம். ஆ. ஆ. ம். ஆ.
எல்லாமே இருபத்தி ஏழு நட்சத்திரம், அந்த பன்னெண்டு ராசி தான். இதுல இது உயர்ந்தது அது உயர்ந்தது எல்லாமே உயர்ந்தது தான். மனித பிறவியே உயர்ந்தது தான். எப்படி
மனித பிறவிதான் உயர்ந்தது.
உயர்ந்த பிறவி எதுன்னு கேட்டா மனித பிறவி தான்.
ஐயா, இப்போ கோயில்ல போய் அர்ச்சனை பண்ணும்போது பேரு, ராசி, நட்சத்திரம் சொல்லணுமா? எது சொல்லணும் கரெக்டா?
பேரு நட்சத்திர ராசியை சொன்னா ஆயிரத்தி நானூத்தி பதினேழு கார்டன் அவனி போஸ்ட்மேனு தப்பு இல்லாத கொண்டாந்து கொடுத்துட்றான்.
ஆமா. ஆ ஆ ஆ.
நான் ஜோசியரா இல்லாம சம்பத்து ஜோதிடர்னு போட்டா ஓரளவுக்கு வந்துடும்.
ஆ.
ஒரு சம்பத்துன்னா இந்த முகப்பேர்ல எத்தனை தெரு இருக்கோ அத்தனை தெருவும் தேடுவான்.
ஆமா. ஆ ஆ. சார், பேரு, ராசி, நட்சத்திரம் ஆ.
கோயில் ஐயருங்க கேட்கறது இல்லை, சொல்றது இல்லை.
ம்.
ஆனா பேரு ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணா சரியான டோர் நம்பர்ல ஒரு டெலிவரி ஆகுது. நீ பண்றது பகவானாண்ட போய் சேருது.
ஆ.
ஒரு ராசி நட்சத்திரம் எதுவும் தெரியலன்னா கூட சம்பத்து அப்படின்னு சொன்னியானா அட்லீஸ்ட் அது எனக்கு வரும். சாமிக்கே பண்ணிடுன்னு சொன்னியானா உனக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம் ம்.
அப்படி பண்ணக்கூடாது.
ஐயா, இப்போ உங்க ஐம்பது வருடம் உங்க அனுபவத்துல எந்த மாதிரி கேஸ் எல்லாம் பாத்துக்கிறீங்க?
அது குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நிறையவே பார்த்துருக்கேன்.
ம்.
நிறைய
ஏன்னா சில பேர் வந்து ரெண்டு கோடி ரூபாய் கடன் இருந்து உங்களை பார்க்க வருவாங்க ஜோதிடம். ரெண்டு கோடி ரூபாய் கடன் கிளியர் ஆகுமா?
ரெண்டு கோடி இல்லை, எட்டு கோடி இழந்தவர்.
ஆ.
நீ இந்த வீட்டை விட்டு போயிடு, சும்மா வாஸ்துன்னு போட்டு வச்சிருக்கணும், அது சும்மா இல்லை.
ஆ ஆ.
ஒரு ஜோதிடத்தை என்ன சொல்றனோ அதே மாதிரி ஒரு வீட்டை பார்த்தாலும் சொல்லிட்டு போயிடுவேன்.
ஆ. ஆ ஆ ஆ.
ஒருத்தர் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு வீடு வாங்கி அறுபத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி அந்த வீட்டுக்கு வராரு.
ஆ. ஆ.
அவரு பெரிய தொழிலதிபர், எட்டு கோடி கொடுத்துருக்காரு, ஒண்ணு கூட ஞாபகத்துக்கு வரல.
ஆ. ஆ ஆ. ஆ.
யாரோ சொல்லி என்னண்ட வராரு, எத்தனை கோடி இழந்தேன்னு கேட்டேன் அவர் ஜாதகத்தை பார்த்து.
ஆ. ஆ ஆ.
உனக்கு ஞாபக சக்தி இல்லை. பையன் டிஏவி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான், எட்டாவது வரைக்கும் நம்பர் ஒன்னா வந்த ஸ்டூடெண்ட்ஸு ஒன்பதாவது போனவர்னு ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றான்.
ஆ. ம். ம் ம் ம்.
இந்த வீட்டுக்கு வந்ததனுடைய விளைவு.
ஆ.
இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடு, எல்லாமே சாத்தியமாகும்னு.
ஆ. ம்.
இந்த வீட்டை விட்டு அவர் சொந்த ஊருக்கே போயிட்டார் கிளம்பி.
வா வாழ்க்கை மாறிச்சா?
ஒவ்வொன் ஒவ்வொன்னா ஞாபகம் வந்து ஒவ்வொருத்தனையும் கூப்பிட்டு, டே நான் கொடுத்தேன்னு என்ன ஆச்சுடான்னு கேட்டால் அதை நான் கொடுத்துட்றேன் சார், நாற்பது லட்சம் கொடுத்துட்றேன் சார்.
ஆ ஆ.
இப்போ அவரே ரெண்டு தடவை வந்துட்டு அவங்க ஒய்ஃபும் அவரும் வந்து சொல்லிட்டு போறாங்க, ஐயா இப்போ பாதி ரெக்கவரி பண்ணிட்டேன், இது ஒன்று போறாதா சா சான்று?
ஐயா, ஒரு வீடு வந்து பள்ளத்துல இருந்து பள்ளத்துல இறங்கி போறது நல்லதா, மேட்ல ஏறி போறது நல்லதா?
அது வந்து நடைமுறை வாழ்க்கையில பார்த்தா பள்ளமா இருந்தா தண்ணி வந்துடும் மழை காலத்துல.
ஆமா ஆமா. ஆ.
தொடப்பத்தை நிக்க வைக்காத, சாட்சி வை, இப்படி வைன்னு சொன்னான்.
ஆ.
இறஞ்சி போச்சுன்னா பொறுக்கிறது கஷ்டம் இல்ல.
ஆ ஆ ஆ.
சாயந்தரமானா பெருக்காதேன்னு சொன்னான்.
ஆமா.
ஏன்னா முக்கியமான பொருள் பெருக்கி வாரி கொட்டிட்டேன்னா கிடைக்காது. அதுக்கு நேரா சொன்னா அது ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ.
லட்சுமி வெளியே போயிடும் சாயந்தரத்துல பெருக்குனா.
ஆ
பெருக்காத. அப்படி பெருக்குனா கூட வீட்டுக்குள்ளேயே வை. சொன்னது எதுக்குன்னா, நமக்கு இருக்கிறது தொலைஞ்சு போச்சுன்னா ஏதோ ஒரு தங்கம், அதை போய் குப்பையில போய் தேட முடியாதுல்ல.
ஆ ஆ ஆ ஆ. ஆமா ஆமா.
அதுக்காக சொல்லப்பட்ட கருத்து. ஆனா
இல்லைங்கய்யா, பொதுவா வந்து டவுன்ல போறது நல்லதா மேல போறது நல்லதா? வீடு.
மேல போறது நல்லது. அதாவது வீடு ரோடை பார்க்க கூடாது.
ஆ ஆ ஆ.
ரோடை பார்க்குற மாதிரி வீடு அமையணும்.
ம் ம்.
ரோடு வீட்டை பார்க்குற மாதிரி அமையக்கூடாது.
ஓ அப்படி அமையக்கூடாது.
அது வந்து ஒரு கொஞ்சம் டவுன்வர்ட்ஸ்ல போகும். ஆனா வாஸ்து குறைபாடு இல்லாம இருந்தா எல்லாம் சாத்தியம்தான்.
ம். ஆ. சில வீடுகள்ல எப்ப பார்த்தாலும் சண்டையாவே இருக்கும். ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் நான் சாவுறேன் நீ சாவுறேன்னு வாங்க. அப்ப வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு அர்த்தமா?
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு வாஸ் வாஸ்துபடி அந்த வீடு வந்து பாதிப்புகளை க கிடைக்கும்.
ஆ ஆ. யாரையோ ஒருத்தர் காவு வாங்கிடுமா?
அந்த வீட்டில் வீட்டு இருக்கு, நடந்து இருக்கு. நடந்தவங்க இப்போ அந்த வீட்டை காலி பண்ணின்னு போய் இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன்னு சொன்னவரும் இருக்காரு. அந்த வீட்டை வாஸ்து பார்த்துட்டு பதினோரு ஏழு வயசு பையன் நாலு வயசு தன்னுடைய தங்கச்சிய அப்பா இவளை கொன்னுடலான்றான்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ. ம். ஆ
எனக்கு தங்கச்சியே வானான்றான்.
ஆ ஆ
தலகாணி போட்டு அமுத்தி கொன்னுடலாமா, பிளாஸ்டிக் கவரை போட்டு அழுத்தி கொன்னுட்டுமா அப்படி சொல்றான்.
ஆ ஆ ஆ.
அந்த தகப்பனுக்கு எப்படி இருக்கும், அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
கரெக்ட். ஆ ஆ ஆ
இங்க வந்து ஜாதகத்தை பாக்குறாங்க, பையன் இப்படி எல்லாம் பேச அப்பாவை கண்ணா பின்னான்னு திட்டுறான், இந்த மாதிரி எல்லாம் பேசுறானான்னு சொன்னேன்.
ஆ ஆ
ஆமான்னாரு. சரி உன் வீட்டை நான் பார்க்கணும்னு.
ஆ
வீட்டை பார்க்கணும்னு சொல்லும்போது அப்பார்ட்மெண்ட்ஸு, தன்னுடைய சொந்தக்காரோட அப்பார்ட்மெண்ட்ஸு, அதில் இவங்க கூடி போயிருக்காங்க ஆறு மாசமா வாடகைக்கு தான்.
ஆ. ம். ஆ ஆ
அதுல போனதுலேருந்து அவன் கணவன் மனைவி பிரச்சனை இல்லை, இந்த பையன் தங்கச்சி கொன்னுடுறான் கொன்னுடுறேன்னு சொல்றான்.
ஆ ஆ.
அப்ப நான் சொன்னேன், அப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு பொண்ணு சூசைடு பண்ணியிருக்கு இந்த வீட்டுல.
ம். ஆ ஆ.
இந்த வீட்டை காலி பண்ணு, இல்லைன்னா உன் பையன் கொன்னுடுவான். இந்த வீட்டை காலி பண்ணி பாரு, அவன் நல்லா இருப்பான். இன்னைக்கு அதே தந்தை சொல்றாரு, ரெண்டு பேரும் ஊஞ்சல்ல வேற வீடை பதினோரு வீட்டை பார்த்து ஒரு வீட்டை செலக்ட் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
இன்னைக்கு அதே தந்தை சொல்றாரு, ரெண்டு பேரும் ஊஞ்சல்ல ஒன்னா ஆடிக்கின்னு சாப்பிட்றாங்க, தங்கச்சி வரட்டும் சாப்பிட்றேன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப அந்த வீடு ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அதனால அந்த மனநிலை மாறி இருக்கு. ஐயா, இப்ப கௌரி ஏதாவது பள்ளி சவுண்ட் அடிக்கடி கேட்டே இருந்தா நல்லதா?
அது கௌரி பஞ்சாங்கத்துல சொல்லப்பட்ட கருத்து. அது ஒரு ஆபத்து வந்தாலும் சொல்லின்னு இருக்கும்.
ஆ
அது மட்டும் இல்லை, நீங்க சைனாவை எடுத்துங்க, இது ஜப்பானை எடுத்துங்க, இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இது நடக்குதுன்னா மீன் தொட்டி அங்க வச்சிருப்பான்.
ஆ ஆ. ம். ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ.
அந்த முதலாளி அந்த மீன் தொட்டியை பார்த்துக்கிட்டே, இதெல்லாம் பேப்பர்ல படிச்சது தான், நான் போகல.
வாஸ்துக்காக. ஆ ஆ. சரி. ம்.
அந்த மீன் தொட்டியை பார்த்துக்கிட்டே அவன் மீட்டிங்ல கலந்துட்டு இருப்பான்.
ஆ
அந்த பர்டிகுலர் மீன் வந்து ரொம்ப துள்ளுது ஓடுதுன்னு சொன்னா அந்த அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிடுவான்.
ஆ.
ஆ, ஆ, ஆ.
அது நாசுக்கா மூமெண்ட் ஆகுதுன்னா கண்டினியூ பண்ணுவான்.
<laughs> ஆ, ஆ, ஆ.
இதை கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரி பள்ளிக்கும் இருக்கு.
அப் அந்த மாதிரி பல்லி வந்து தொடர்ந்து ஒரு திசையில இருந்து சொல்லிக்கிட்டே இருக்குன்னா உனக்கு வரப்போற ஆபத்தை அது அறிகுறி பண்ணினே இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆ, ஆ. அத புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்கணும்ல நமக்கு.
நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இருந்தா தெய்வத்தாண்ட போய் நின்றுடுவோமே. யாரு விதண்டாவாதம் பேசுறானோ, யாரு தெய்வத்தை நம்ப மாட்டேன்றானோ, இது இதை டோட்டலா நம்ப மாட்டான்.
ஆ, ஆ. ஐயா, அடுத்து சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு அழிவு உண்டுன்றாங்க, உண்மையா?
அது நிறைய தடவை சொல்லிட்டாங்க.
ஆ.
எப்போ ரெண்டாயிரத்துல சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல சொன்னாங்க, உலகம் அழிஞ்சிடும் அழிஞ்சிடும்.
ம். ஆ.
உலகம் அழியாது.
ம்.
இந்த மாதிரி இந்த கொரோனா வந்து பாதி பேர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போச்சா, இருபத்தொம்போதுல ஏதோ ஒன்று வரப்போகுது.
ஆமா. ஆ. ஆ.
இருபத்தொம்போதுல ஒரு பாதிப்பு இருக்கு.
ஆ, ஆ.
இதில் இது என்னுடைய அசம்ஷன் தான், இது எந்த புக்லையும் எழுதலை.
ம். ஆ, ஆ, ஆ.
இருபத்தொம்போதுல கிரகங்கள் மாறும்போது ஒரு அழிவு இருக்கு. அப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போகலாம்.
ஆ, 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 ஆ.
பக்தி இருக்குன்னா அப்பவும் தப்பிச்சின்னு வீட்டுக்கு வரலாம்.
பக்தி மட்டும்தான் மனிதனை காப்பாற்றும்.
கட்டாயமா பக்தி இருந்தா மனசாட்சி வேலை செய்யும்.
ஆ, ஆ, ஆ.
தப்பான தொழிலுக்கு ஒருத்தன் கூப்பிடுறான்னா யோசிப்பான், அவனுக்கு பக்தியில நம்ம இதை பண்ணிட்டு வந்தோம்னா தெய்வம் நம்மளை விடாது அப்படி யோசிப்பான்.
ம். ஆ, ஆ. ம். ம்.
பக்தி இல்லைன்னா எத்த வேணாலும் துடிச்சு செய்வான்.
ஆ. ஐயா, நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் கூட ஆள் இல்லாம நோயால கஷ்டப்படுறாங்க, பசங்க கண்டுக்காம விட்டுறாங்க. இந்த கர்மான்றது கிளைமேக்ஸ் கடைசி காலத்துல தான் வருமா?
இல்லை, அது இளமையில கூட நிறைய பேர் சந்திக்கிறாங்க. இப்போ நான் நிறைய பேருக்கு சொல்லினுங்கிறது என்னன்னா, எனக்கு என் பசங்க கிடைச்சது நான் பண்ண பாக்கியம்.
ஆ.
எப்படி எனக்கு அவங்க எனக்கு புள்ளையா பிறந்தது நாங்க பாக்கியம்னு நினைச்சுக்கிறோம் சொல்லிக்கிறோமே தவிர, எங்க பிள்ளைங்களால நான் பெரிய சங்க இது பாதிப்புகளை சந்திச்சுட்டேன் விட்டுட்டாங்கன்னு இல்லை.
ஆ, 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 ஆ. ஆ. ஆ, ஆ.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் வாங்கணுன்ற கூட ஒரு ஆசை கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
நான் ரிட்டையர்ட் ஆகி ரிட்டையர்ட் ஆகி எழுபது வயசு வரைக்கும் சைக்கிளில் தான் போயின்னு இருந்தேன்.
ஆ.
அதுக்கு மேல்பட்டு தான் எல்லாம் ரேஷ் டிரைவிங் பண்றாங்கன்னு சைக்கிள் விட்டுட்டேன். அது ஒரு எக்ஸசைஸ்க்காக போனேன்.
ஆமா, ஆமா. ஆ.
சைக்கிள் தான் ஓட்டின்னு இருந்தேன். டூ வீலரு நிறைய வாங்கிக்க வாங்கிக்கன்னு எல்லா பிள்ளைங்களும் கம்பல் பண்ணாங்க.
ஆ. ம்.
வேண்டாம், தேவையில்லை, எனக்கு இது போதும்.
ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ல கூட அட்டெண்டருக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க வயசானவங்க.
அப்போ அதுக்கு காரணம் என்னன்னா, ஜாதக ரீதியில பார்க்கும்போது புத்திரஸ்தானம் நீசமானாலோ புத்திரஸ்தானத்துல சாப கிரகங்களா அமர்ந்துட்டாலோ ஏண்டா இவனை பெத்தன்னு சொல்லியே தேரணும்.
ஆ. ம். ம்.
அந்த ஏண்டா இவனை பெத்தவன்றவன் இவனை இவனுக்கு புள்ளியா வந்ததுக்கு காரணமே இவனை சித்திரவதை பண்றதுக்கு தான்.
அஞ்சாம் இடத்துல ராகு கேது சனி செவ்வாய் அமர்வார்களானால் இவனை ஏண்டா பெத்தன்னு பெத்தவங்க சொல்லியே தீரணும்.
ம் ம்.
அப்ப அந்த புள்ள இந்த இந்த அப்பா அம்மாவை கவனிப்பானா என்ன? நீ உன் அப்பா அம்மாவை கவனிச்சு பாரு, கவனிச்சு இருந்தியானா உன் புள்ள கட்டாயம் கவனிப்பான்.
கரெக்டா? ம் ம். ஆ சூப்பர் ஐயா. இப்ப நீங்க என்னென்ன பாக்குறீங்க ஐயா? யாராவது உங்களை வந்து பார்க்கலாமா? சரி, பார்த்து சொல்லுங்க.
அதாவது ஜோதிடத்துல கல்வி, வாழ்க்கை, தொழில், உடல்நிலை அனைத்தையும் சொல்லினுங்கிறேன் இன்ன வரைக்கும்.
ம். ஆனா ஆயில் சொல்லக்கூடாது எப்படிங்க ஐயா?
அது சொ அது சொல்லவே கூடாது. ஆயில் வந்து உனக்கு ஷார்ட்டேஜில் இருக்கு அல்லது பாதிப்பில் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆ.
அதுக்கு மழுப்பலான வார்த்தைக்கு பதிலாக உன்னுடைய குழந்தை அல்லது பையன், குழந்தைங்க ஜாதகப்படி மனைவி ஜாதகப்படி உன்னுடைய ஆயுள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நோய்வாய்ப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாதா?
சொல்லாமே.
ஆ.
உனக்கு வந்து சு ஒவ்வொருத்தருக்கும் இப்போ கிரகங்களை எங்க அங்கே உக்காந்திருக்கானோ உனக்கு சுகர் வரலாம், வாக்கிங்கில் இரு, உனக்கு பெராலிட்டிக் அட்டாக்ஸ் வரலாம், இந்த எக்ஸசைஸை பண்ணு, வாக்கிங் போ, பிபி வரும், தைராய்டு வரும்.
ஆ ஆ. ஆ ஆ. ஆ ஆ. ம். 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 ம்.
ஏன் என் மனைவிக்கே சொன்னேன், எனக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே சுகர் பேஷண்ட்டாக மாறுவேன், நீ தைராய்டு பாதிப்பு வரும் உனக்கு.
ம். ஆ ஆ ஆ.
இது ஐம்பத்தஞ்சு வயசுல உனக்கு வரப்போ எனக்கு வரப்போகுது. நான் எனக்கு சுகர் பேஷண்ட்டாக மாறிட்டேன்னா நீ சுகர் பேஷண்ட் இல்லை. ஏன்னா அவங்க அம்மா அவங்க அண்ணன் சுகர் பேஷண்ட்டு. ஆனால் என் மனைவிக்கே நான் சொன்னேன், உங்கள் அண்ணன் சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் உனக்கு சுகர் வராது, ஏன்னா நான் சுகர் பேஷண்ட்டாக மாறிட்டேன்.
ஆ ஆ.
ஆனால் உனக்கு தைராய்டு பாதிப்பு வரும். இன்னைக்கு தைராய்டு பாதிப்பில் தான் இருக்காங்க.
ஐயா இப்போ இவங்க கிட்ட வர்றவங்க ஜாதகத்தை கொண்டு வரணுமா, இல்ல பேரு நேரம் பிறந்த தேதி மட்டும் இருந்தா போதுமா?
இப்போ தொண்ணூறுக்கு மேலே பிறந்தவங்க ஜாதகம் எழுதுறது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் எழுதுனாங்க.
ஆ ஆ.
ஜாதகம் இருந்தா கொண்டாங்க, இல்லைன்னா உண்மையான டேட் ஆஃப் பர்த்தும் டைம் ஆஃப் பர்த்தும் பிளேஸ் ஆஃப் பர்த்தும் கொண்டு வாங்க, நான் கம்ப்யூட்டர்ல போட்டு பார்த்துட்டு ப பலன் சொல்லிட்டு போறேன்னு சொன்னேன்.
இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நர்ஸ் எடுத்துன்னு வந்து வெளியில காட்டுற டைம் கணக்கா இல்ல பிறந்த நேரம் கணக்கா?
பிறந்த நேரம் கணக்கு, பிறந்த நேரம் கணக்கு.
ஆ. அங்கிருந்து இவங்க எட்டுன்னு வர டைம் எல்லாம் மாறுங்களா?
அது அதெல்லாம் வந்து மா மா என்ன ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அதுல எல்லாம் ஒரு பெரிய வித்தியாசம் வராது.
ஆ.
அந்த தாயோட கர்ப்பத்திலேருந்து அது வெளியே வர நேரம் தான் முக்கியமான நேரம்.
ஆ.
அது எப்படி இருக்கணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அது ஜனனம் ஆயிடும். நான் எத்தனையோ பேருக்கு ஆப்ரேஷனுக்கு கொடுத்துருக்கேன், இந்த தேதியில இந்த நேரத்துல இந்த நாள்ல எடுங்க.
ஆ ஆ
ஆனா அதுக்கு கிரகம் சம்மதிச்சாதான் அது நடக்கும்.
ஆ ஆ ஆ.
இல்லைன்னா முன்னாடியே பெயின் வந்துட்டு நீ ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவே, இல்லைன்னா டெலிவரி ஆயிடும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நடந்திருக்கு.
ஐயா நூறு வயசு வாழ்றதுன்றது வர வரமா சாபமா?
அது இதுக்கு வந்து நேரடியா சரியான பதில் என்னால சொல்ல முடியாது.
ஆ.
இப்போ காஞ்சி பெரியவர் எடுத்துங்க, தொண்ணூத்தி எட்டு வயசு.
ஆ.
ரமண மகரிஷி தொண்ணூத்தி ஆறு வயசோ தொண்ணூத்தி எட்டு வயசோ.
ஆ, ஆ.
இப்படி மகான்கள் வந்து தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஆறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டாங்க.
ஆ.
இதெல்லாம் இல்லாத கிராமத்துல இருக்கவங்க நூத்தி ரெண்டு வயசு நூத்தி நாலு வயசு மூணு தலைமுறை நாலு தலைமுறையை பார்த்தவங்களும் இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆனா ஒரு பாட்டி வந்து யோகா பண்ணி அஹ், பிரதமராண்டா அவார்டு கூட வாங்கிடுச்சு, பாராட்டு கொடுக்க வாங்கிடுச்சு.
ம். ஆ, ஆ. ம்.
எக்ஸசைஸ் பண்ணா எத்தனை வயசு இருந்தாலும் ஓகே. ஒரு யோகா பண்ண கத்துக்கிட்டாலோ, இன்னைக்கு யோகாவை பத்தி இந்தியா பிரபகண்டா பண்ணின்னு இருக்கு.
ம். ஆமா, ஆமா. ஆ.
யோகா வந்து அந்த காலத்துல மகான்கள் செய்தது. மகான்கள் யோகாவும் அந்த முத்திரைகளை வச்சு பண்ணாங்கன்னா எல்லா வியாதிகளையும் சரி பண்ணிக்க முடியும்.
ஆ.
இன்னைக்கு அவங்களும் யோகா ப இது கிரியா பண்றாங்க, நானும் கிரியா பண்றேன். என் சுகரை நான் மாத்திரை சாப்பிடாம கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கேன்.
ம்.
வாக்கிங்காலையும் எக்ஸசைஸாலையும். இந்த நாற்பது ஒன்னே கால் மணி நேரம் சாதனா போதும். சாதனான்னு ஒரு அஹ், ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்துக்கு மூச்சு பயிற்சி பண்ணும்போது அவங்களுக்கும் அந்த தைராய்டு பாதிப்பு குறையுது.
ஆ.
நானும் ஆரோக்கியமாக தான் இருக்கேன். இப்போ எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அதே ஆக்டிவ்ல.